அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 102 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 103வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த பாடங்கள் முழுமையாக காண்பதற்கும் அதை விளங்குவதற்கும் இலக்கணத்தை புரிவதற்கும் அல்லாஹு தஆலா தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், பாடம் 5 முபத்ததா ஹபர் என்ற பொது தலைப்பின் கீழ் பாடம் 5ஐ நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மவாலிஉ தக்தீமில் ஹபரி உஜூபன், அவசியமான முறையில் ஹபரை முற்படுத்துவதின் இடங்கள். இப்ப ஹபரை எங்கெல்லாம் முற்படுத்த வேண்டும் என்று 4 இடங்களை நாம் பார்த்தோம் அல்லவா? அவசியம் முற்படுத்தக்கூடிய இடங்கள். சரியா? ஹபருடைய இடம் இது பின்னாடி வர்றது தானே. முபத்ததா முன்னாடி வரும், அதுக்கப்புறமா ஹபர் பின்னாடி வரும். இது பொதுவா முபத்ததா ஹபருடைய இடங்கள். ஆனால் இங்கே நாம் பார்த்தது ஹபரை முற்படுத்த வேண்டும். எதை விட? முபத்ததாவை விட ஹபரை முற்படுத்துவது அவசியம். அந்த அவசியமான முறையில் ஹபரை முற்படுத்துவதின் இடங்களை பற்றி 4 இடங்களை நாம் என்ன செய்தோம், பார்த்தோம். கிட்டத்தட்ட அந்த பாடங்கள், அதோடைய பஹஸ், அம்சிலா, இன்னும் அதோடைய காய்தாக்களை நாம் பார்த்து விட்டோம். 4 இடங்கள் சுருக்க கூற வேண்டும் என்றால், முதலாவது சதாரத் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த சதாரத் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை ஹபரில் நாம் உபயோகித்தோம் என்றால் அந்த ஹபரை முற்படுத்த வேண்டும். சதாரத் என்றால் நாம் சொன்னோம், ஆரம்பம் எப்பொழுதும் அரபியர்கள் அதை ஆரம்பத்தில் வைத்தே தான் பயன்படுத்தியிருப்பார்கள், நடுவில் கொண்டு வர மாட்டார்கள். அதான் அந்த மாதிரி சதாரத்துடைய வார்த்தையை ஹபராக கொண்டு வந்தால் அந்த ஹபரை முற்படுத்த வேண்டும். இரண்டாவது, இன்னமா இல்லாட்டி மா இல்லா என்பதை கொண்டு நாம் கசர் செய்யும் பொழுது நாம் சிஃபத்தை, ஒரு ஹபரை கசர் செய்கிறோம் என்றால் அதை முற்படுத்தி கொண்டு வர வேண்டும். எப்படி முபத்ததா பாடத்தை நாம் பார்த்தோம் அல்லவா? முபத்ததாவை கசர் செய்தால் அந்த முபத்ததாவை கண்டிப்பாக முற்படுத்த வேண்டும். ஹபரை கசர் செய்தால் அதே போல் அந்த ஹபரை முற்படுத்தி கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் கருத்தே மாறி போய்விடும். எதை நாம் கசர் செய்கிறோமோ அதை முற்படுத்தி கொண்டு வருவது அவசியமாகும். எனவே இங்கு ஹபரை நாம் கசர் செய்ய நாடினால் அந்த ஹபரை முற்படுத்தி கொண்டு வருவது அவசியமாகும். மூன்றாவது, ஜாரு மஜ்ரூராகவோ அல்லது லர்ஃபாகவோ, லர்ஃப் என்றால் காலத்தையும் இடத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். காலத்தையோ இடத்தையோ குறித்தால் அந்த வார்த்தைக்கு என்ன சொல்லுவாங்க, லர்ஃப் என்று கூறுவார்கள். அப்ப ஹபரு ஜாரு மஜ்ரூராகவோ லர்ஃபாகவோ இருந்து முபத்ததா நக்கீராவாக இருந்தால், எப்படிப்பட்ட நக்கீரா? சிஃபத் மௌசூ சிஃபத்தாகவும் வராமல், இலாஃபத் முலாஃப் முலாஃபிலிஹி என்ற இலாஃபத்திலும் வராமல், இலாஃபத்தும் சிஃபத்தும் இன்றி குறிப்பிடப்படாமல் நக்கீரா வந்தால் அந்த முபத்ததா நக்கீராவாக இருந்து இந்த ஹபர் ஜார் மஜ்ரூர் அல்லது கர்ஃபாக இருந்தால் அந்த ஹபரை முற்படுத்துவது அவசியம். நான்காவது, முபத்ததாவில் இருக்கக்கூடிய ஒரு லமீர் ஹபரை பார்த்து மீண்டால், ஹபரிலே சிலதை பார்த்து மீண்டால் அப்பொழுது அந்த ஹபரை முற்படுத்துவது அவசியம். இந்த நான்கு இடங்களில் கண்டிப்பாக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஹபரை முற்படுத்த வேண்டும் என்று பார்த்தோம். இதோடைய உதாரணங்கள், பஹசு, காயிதாக்கள், அதே போன்று இதனுடைய தம்ரீனார்கள் பயிற்சிகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏழாவது பயிற்சியை பாதி வரை பார்த்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து இன்று அதை தொடர்ந்து காண்போம். இதன் மூலம் பயனடைவதற்கு, இதன் மூலம் இலக்கணத்தை முழுவதாக கற்றுக்கொள்வதற்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாருங்கள், பாடத்திற்குள் போவோமா? இரண்டாவது உதாரணத்துக்கு நம்ம யாரா பார்ப்போமா? இன்னமா. இன்னமாவுக்கு பாருங்க, இன்ன என்பது ஹர்ஃபு தௌகீதின், தௌகீதுடைய ஹர்ஃபாகும். நிச்சயமாகன்னு அர்த்தம் இருக்கும். அப்ப நிச்சயமாக. இப்ப மா வந்து காஃபா. நம்ம மாவை பத்தி ஒரு தெளிவான இதை பார்த்தோம். காஃபாவாக வரக்கூடிய மா. காஃபா என்றால் என்ன? இன்னவுடைய அமலை தடுக்கக்கூடியது. சரியா? இப்ப இன்னவுக்கென்று ஒரு அமல் இருக்கும். அது என்னது? இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும்ல, அதான அமல். அந்த அமலை தடுக்கும் எது? இந்த மா வந்து விட்டால். அப்ப இது செய்யக்கூடிய நசபை என்ன செய்யாது? செய்யாது. அதான் இப்ப தடுக்கக்கூடிய மான்பாங்க. அதனால்தான் மா காஃபத்து லி இன்ன அனில் அமலி, இன்னவை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அனில் அமலி, அமலை விட்டும் இன்னவை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மபுனியத்துன் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபுனியாகும். இன்ன அப்படின்னு மா இருக்குல்ல, இந்த மா பாருங்க, அலிஃப் தானே, அலிஃப்னா சுக்கூன் தானே. அப்ப சுக்கூனின் மீது மபுனியாக இருக்கிறது. அல் முஹ்லிஸ் என்பது ஹபருன் முகத்தமுன், முற்படுத்தப்பட்ட ஹபராகும். ஏன்னா இது சிஃபத்து தானே. அப்ப சிஃபத் என்பது ஹபராக வர வேண்டும். எது மௌசூஃபாக இருக்கிறதோ அதான் முகத்ததாக வரணும். இப்ப சிஃபத்ன்றது முன்னாடி வந்துருச்சு, அப்ப ஹபர் தான். இப்ப ஹபருன் முகத்தமுன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட முற்படுத்தப்பட்ட ஹபர் ஆகும். வஅலாமத்து ரஃப்இஹி, இன்னும் அந்த ஹபருடைய ரஃபாயின் அடையாளமாகிறது லம்மத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த கொடுத்திருக்கோம்ல இதுதான். அடுத்து மண் என்பது இஸ்முன் மௌசூலுன் மப்னியுன் அலா சுகூனி, சுகூனின் மீது மப்னியான மௌசூலான இஸ்மு. இப்ப மண் வந்து இங்க சுக்கூன் இருந்தனால இது மப்னி. அதே போல இதை இஸ்திஃஹாமா கேள்விக்கு நம்ம பயன்படுத்தல, மௌசூலா பயன்படுத்தியிருக்கோம். அப்போ பின்னாடி சிலாவா வரும். சரியா? ஃபி மஹல்லி ரஃபஇன் முப்ததஇன் முஅஹரின், முப்ததா முஅஹர் பிற்படுத்தப்பட்ட முப்ததாவான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப ஹபர் முகத்தம்னு ஹபர் முந்திருச்சு, முப்ததா பின்னாடி வந்துருச்சு. சாஃபாக்கன்னு படிச்சோம்ல, சாஃபா என்பது ஃபஅலுன் மாதின் மப்னியுன் அலல் ஃபதஹில் முகத்தரி, மாதியான ஃபேல், கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஃபேல், உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட ஃபதஹின் மீது மப்னியாகும். அப்ப சாஃபால இப்போ கடைசியில அலிஃப் வச்சு தானே படிக்கிறோம். அங்க அசல்ல என்ன இருந்துச்சு? ஃபதஹ் தான் இருந்துச்சு. சரி, ஏன்னா இது ஃபாஅல வசன், ஃபாஅல. அப்ப லாமுக்கு என்னதான் வரணும்? லாம் கலிமாக்கு ஃபதஹ் தான் இருந்துச்சு. இந்த யா ஹரக்கத்தை சுமக்காதனால ஓரத்துல வந்து அது அலிஃபா மாத்தோம்னு நம்ம கடந்த ஏழால் பாடத்துல பார்த்தோம் அல்லவா? அதனால யா இங்க அலிஃபா மாறிடுச்சு. அதனால உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? உள்ளுக்குள்ள ஆக்கப்பட்ட ஃபதஹின் மீது மப்னி. இப்போ உள்ளுக்குள்ள ஃபதஹ் தான் இருக்கு. சரியா? வல் ஃபாயிலு, இன்னும் இந்த ஃபாயில் ஆகிறது, இந்த ஃபேல்ல அதுக்கு ஃபாயில் வேணும்ல, ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன், மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும். தக்தீருஹு, அந்த லமீருடைய உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவவா இருக்கும். இப்போ சாஃபாக்குள்ள லமீர் என்னவா இருக்குது? லமீராக இருக்கிறது ஃபாயில் ஹுவன். வல் காஃப், இன்னும் காஃப், இந்த சாஃபா கேன்னு இந்த காஃப் ஆகிறது லமீருன் மப்னியுன் அலல் ஃபதஹி ஃபி மஹல்லி நஸ்பின் மஃஊலின் பிஹி, மஃஊல் பிஹியான நசபுடைய இடத்திலே இருக்கிறது. ஏன்னா ஃபேலம் மிர்ஃபாயில், காஃப் வந்து மஃஊல், இப்போ மஃஊல் பிஹி, அப்போ மஃஊல் பிஹியான நசபுடைய இடத்திலே இருக்கிறது. ஃபத்தஹின் மீது மப்னியாகும் லமீர் ஆகும். இப்போ கேன்றது ஒரு என்னது லமீரு, உன்னை எதிர்பாலில் எதிரில் நிற்கக்கூடியவர்களை குறிக்கக்கூடிய ஒரு லமீர். அதே போல ஃபத்தஹ் தான், சாஃபா கேன் ஃபத்தஹ் தான் கொடுத்தா, அப்போ ஃபத்தஹின் மீது மப்னி. அதே போல சாஃபாக்கு மஃபூலா இருக்குது, ஆனால் மஃபூல் பிஹி அடிப்படையில் இது மன்சூப் நசப் செய்யப்பட்டதாக இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, ஃபி, ஃபீன்றது ஹர்ஃபு ஜர்ரின், ஜர்ருடைய ஹர்ஃபு, மப்னியுன் அல சுக்குனி, சுக்குனின் மீது மப்னியாகும். யாருக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், அப்ப சுக்குனின் மீது மப்னியாகும். அடுத்து அசிர்ரி, சிறுனா இஸ்முன் மஜ்ரூரும் பிஃபி, பிஃபியை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். இப்போ ஃபி ஜாரு இஸ்முன், சிர்ன்றது மஜ்ரூர், அதான் ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மு. வஅலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த இஸ்மு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து வாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். சிர்ரின்னு என்ன செஞ்சோம்? கஸ்ரா தானே கொடுத்தோம், அப்ப வெளிப்படையான கஸ்ராவாகும். வல் ஜஹ்ரு, வல் ஜஹ்ரின்னு படிச்சோம்ல, அல் வாவு ஆத்திஃபத்துன், இந்த வா வா வந்துச்சுல, இந்த வாவாகிறது ஆத்திஃபத்துன், அத்துஃபு செய்யக்கூடியதா இருக்கிறது. அல் ஜஹ்ரி, இந்த ஜஹ்ர் என்பது இஸ்முன் மஅதூஃபுன் அல சிர்ரி, சிர்ரின் மீது அத்துஃப் செய்யப்பட்ட இஸ்மாகும். சரி, அப்ப முன்னாடி வா வந்திருக்குல்ல, அப்ப அத்துஃப் எதன் மேல வைக்கணும்? சிர்ரு மேல வைக்கணும். சரியா? சிர்ரின் மீது அத்துஃப் செய்யப்பட்ட இஸ்மாகும். மஜ்ரூருன், இந்த சிர்ருன்றது, இந்த ஜஹ்ருன்றது மஜ்ரூர் ஆகும், ஜர்ரு செய்யப்பட்டதாகும். ஏன்? இது எதுல அத்துஃப் வைக்கிறோமோ அதே ஏரா பின்தொடரும். சிர்ரிக்கு ஜர்ரு கொடுத்தோம், அதனால அதே ஏராவை இது பின்தொடரும். வஅலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் ஜஹர் என்ற வார்த்தையின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். கஸ்ரா தானே கொடுத்தோம், ஆனா வெளிப்படையான கஸ்ரா தான் அதோடைய அடையாளம். இப்போ வாருங்கள் அடுத்த உதாரணத்தை பார்ப்போமா?
ஃபில் ஈஜாசி பலாகத்துன்னோல. இப்போ ஃபீன்றது ஹர்ஃபு ஜர்ரின் மபுனியன் அல சுக்குனி, ஜர்ருடைய ஹர்ஃபு நமக்கு தெரியும், சுக்குனின் மீது மபுனியாகும். யாவுக்கு சுக்குன் கொடுத்தோம். அடுத்து ஈஜாசின்னும் இப்போ இஸ்முன் மஜ்ரூருன் ஜர் பிஃபி, ஃபீயை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். ஃபீ ஜாரு ஈஜாஸ்ன்றது மஜ்ரூரு. வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். வெளிப்படையா கஸ்ரா தானே கொடுத்தோம், அதான் ஜர்ருடைய அடையாளம். வல் ஜாரு வல் மஜ்ரூரு ஹபருன் முகத்தமுன், ஜார் இன்னும் மஜ்ரூர் சேர்ந்து முற்படுத்தப்பட்ட ஹபராகும். ஜார் மஜ்ரூர் சேர்ந்து என்னது முற்படுத்தப்பட்ட ஹபராக இருக்கிறது. அடுத்து பலாகத்துன், அப்போ பிற்படுத்தப்பட்ட முபத்ததா, முபத்ததா உன் முஅஹருன் மர்ஃபூன், பிற்படுத்தப்பட்ட முபத்ததாவாகும், மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டிருக்கிறது. சரியா? முபத்ததாக்கு ரஃபா தான சட்டம். வாலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த முபத்ததாவுடைய ரஃபின் அடையாளமாகிறது. அல்லம்மத்து தாஹிரத்து வெளிப்படையான லம்மத் ஆகும். வெளிப்படையான லம்மத்து கொடுத்தோம்ல அதுதான். அப்போ பலாகத்துன்னு தானே படிச்சோம், அதான் அதோடைய முபத்ததாவுடைய அடையாளம். அடுத்து பாருங்க, அடுத்து லிர்ரீஃபி, அது பார்த்தோம்ல. லிர்ரீஃபி என்பது லாம்ஜாரு, ரீஃப்ன்றது மஜ்ரூர், அல்லாமு என்பது ஹர்ஃபு ஜர்ரி, ஜர்ருடைய எழுத்தாகும். மபுனி கசரி, கசரின் மீது மபுனியாகும். லீனு கசர் தானே கொடுத்தோம். அர் ரீஃபி அது வந்து இஸ்முன் மஜ்ரூருன், ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். அப்ப பிராக்கெட்ல கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன செய்யக்கூடாது, அங்க உள்ள அதே ஏராபை வச்சு இங்க வச்சுட்டு அதுக்கு நம்ம பதில் சொல்லணும். சரியா? அதனால தான் நம்ம ஏராப அந்த எந்த ஒரு ஹரக்கத்தையும் மாத்தாம அப்படியே கொண்டு வந்திருக்கோம். சரியா? ரீஃப் என்பதா ரீஃபி என்ற அந்தவாகிறது ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். பில் லாமி, லாமை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். இப்ப லாம் ஜாரு, இந்த ரீஃபின்றது மஜ்ரூர். வ அலாமத்து ஜர்ரிஹி அந்த ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மின் ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து வாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். வல் ஜாரு வல் மஜ்ரூரு ஃபி மஹல்லி ரஃபின் ஹபரின் முகத்தமின், இன்னும் ஜார் இன்னும் மஜ்ரூர் ஆகிறது சேர்ந்து அது ரெண்டும் முற்படுத்தப்பட்ட ஹபரான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்போ இது லிரீஃப்ன்றது முற்படுத்தப்பட்ட ஹபர். அப்ப முற்படுத்தப்பட்ட ஹபர்னா ஹபருடைய ஏராப் என்ன? ரஃபா தானே, அதனால ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. சரியா? ஃபவாஇதுஹு, இப்போ ஃபவாஇதுஹுன்றது முபத்ததா முஅக்கரா இருக்கும். பாப்போம். அப்போ முலாஃப் முலாஃப் இலைஹி பாருங்க. ஃபவாஇதுன்றது முபத்ததா உன் முஅக்கரும், பிற்படுத்தப்பட்ட முபத்ததா, மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டது. முபத்ததாக்கு ரஃபா தானே வரும். அலாமத்து ரஃபிஹின்னு முபத்ததாவுடைய ரஃபின் அடையாளமாகிறது. அல்லம்மத்து தாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். ஃபவாஇதுன்னு என்ன செஞ்சோம்? லம்மத்து தான் கொடுத்தோம். வஹுவ இன்னும் அதுவாகிறது, அந்த எது முபத்ததாவாகிறது. இந்த ஃபவாயிதுன்ற அந்த வார்த்தை என்பது முலாஃபுன் முலாஃபாகவும் இருக்கிறது. ஏன் அதுக்கு பின்னாடி முலாஃப் இலைஹி வருது. வல் ஹாஉ இன்னும் ஹாவாகிறது. ஃபவாஇதுஹுன்னு இந்த லமீர் இருக்குல்ல, இந்த ஹாவாகிறது லமீருன் லமீராக இருக்கிறது. மப்னியுன் அது லம்மி, லம்மின் மீது மபுனியாகும். ஃபவாயிதுஹுன் லம்மு தானே கொடுத்தோம். அப்ப லம்மின் மீது மபுனி. ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃபி இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது.
ரீஃபுன் ஃபவாயிதுன்றது முலாஃபு, ஹீன்றது முலாஃபிலிஹி. இப்போ முலாஃபிலிஹியுடைய இடம் என்ன என்ன யாரா கொடுக்கணும்? ஜர்ரு தான் கொடுக்கணும். அது அப்போ முலாஃபிலிஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்போ வாவ் அல் வாவு, இந்த வாவாகிறது ஆத்திஃபத்துன் அத்துவு செய்யக்கூடியதா இருக்கிறது. அடுத்த லில் முதுனியை விளக்குறாங்க. அல்லாம் லாம் ஆகிறது, இந்த லில் முதுனியில உள்ள இந்த லாம் இருக்குல்ல, இந்த லாம் ஆகிறது ஹர்ஃபு ஜர்ரின் மபுனியுன் அலல் கஸ்ரி, ஜர்ருடைய எழுத்தாக இருக்கிறது, கஸ்ரின் மீது மபுனியாக இருக்கிறது. லில் முதுனி, லீக்கு என்ன சொன்னோம்? கசர் தானே கொடுத்தோம். அல் முதுனி இது ஆகிறது இஸ்முன் மஜ்ரூருன் பில்லாமி, லாமை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். வா வல் இப்ப லாம் லில் முதுனி, இந்த லாம் ஜார்ல முதுனின்றது மஜ்ரூர், அதுதான் லாமை கொண்டு ஜார் மஜ்ரூர், லாமை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மின் ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ரா. மில் முதுனி அப்படின்னு கஸ்ர் தானே கொடுத்தோம், வெளிப்படையான கஸ்ராகும். வல் ஜார் வல் மஜ்ரூர், இந்த ஜா இன்னும் ஜார் இன்னும் மஜ்ரூர் ஆகிறது. ஃபி மஹலி ரஃபின் ஹபரின் முகத்தமின், முற்படுத்தப்பட்ட ஹபரான ரஃபோடைய இடத்திலே இருக்கிறது. லில் முதுனி ஜார் மஜ்ரூர் சேர்ந்து முற்படுத்தப்பட்ட ஹபரான ரஃபாவுடைய இடம். ஹபருக்கு ரஃபா தானே கொடுக்கணும், அப்ப ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப இது முற்படுத்தப்பட்டிருக்குன்னா முபத்ததா பிற்படுத்தப்பட்டிருக்கு, அது பின்னாடி சொல்லுவாங்க. சரியா? வாருங்கள் பார்ப்போமா. மசாயாஹா, இப்ப மசாயாஹா பாருங்க. மசாயாஹா முபத்ததா உன், ஃபர்ஸ்ட் மசாயா சொல்லுவாங்க, அடுத்து ஹாவை சொல்லுவாங்க. முபத்ததா உன் முஅஹருன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட பிற்படுத்தப்பட்ட முபத்ததாவாகும். இப்ப ரஃபா செய்யப்பட்டிருக்கு, அதே போல என்னது பிற்படுத்தப்பட்ட முபத்ததா, ஏன்னா ஹபர் முன்னாடி போயிருச்சுல, அப்ப இது பிற்படுத்தப்பட்ட முபத்ததா. வஅலாமத்து ரஃபிஹி அல்லம்மத்து முகத்தரத்து அலா ஆஹிரிஹி. அப்ப அதோடைய ரஃபாவுடைய அடையாளம், இந்த மசாயாக்கு ரஃபாவுடைய அடையாளமா என்ன செஞ்சிருக்கோம்? அல்லம்மத்து முகத்தரத்து, உள்ளுக்குள்ள ஆக்கப்பட்ட லம்மத், வெளியே வரல, உள்ளுக்குள்ள இருக்கு. சரியா? அலா ஆஹிரிஹி, அதனுடைய கடைசியின் மீது உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத் ஆகும். இப்ப மசாயால கடைசியில உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத், வெளியே மசாயா அப்படின்னு கடைசியில அலிஃப் தானே கொடுத்தோம், லம்மத்தா கொடுத்தோம். அது அப்ப வெளியே லம்மத் இல்ல, உள்ளுக்குள் ஆக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப ஏன் உள்ளுக்குள்ள ஆக்கப்பட்டுச்சு? அது சொல்றாங்க மனஅமின் துஹூரிஹா, அந்த லம்மத்து வெளிப்படுவதிலிருந்து தடுத்தது. அத்த அத்துரு காரணம், ஒரு காரணம் தடுத்தது. அப்ப அத்த அத்துர், அப்ப மசாயா என்பதில் இந்த அலிஃப் என்ன செய்யாது? ஹரக்கத்தை சுமக்காது. அதனால அந்த காரணம் ஒரு தங்கடம் அந்த லம்மத் வெளிப்படுவதிலிருந்து தடுத்து விட்டது. அந்த காரணம் என்ன? அந்த அலிஃப் வந்துருச்சு. அலிஃபுக்கு என்ன வராது? ஹரக்கத்தை சுமக்காது, என்னதான் ஒரு சுக்கூன் தான் வரும். அதனால அந்த காரணத்தினால அது வெளிப்படாமல் அது தடுத்து விட்டது. வஹுவ முலாஃபுன், இன்னும் மசாயா என்பது முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. இப்போ முலாஃப்னா பின்னாடி முலாஃபிலிஹி வரும். சரியா? வல்ஹா உ மசாயா ஹா, இந்த ஹா இருக்குல்ல, இதை விளக்குறாங்க. ஹா வாகிறது லமீருன் மபுனியுன் அல சுகூனி, லமீராக இருக்கிறது, சுக்கூனின் மீது மபனியாகும். ஹா அலிஃப் தானே வந்திருக்கு, அப்ப அலிஃப்னா சுக்கூனு, சரியா? ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அப்போ மசாயா முலாஃபு ஹா முலாஃப் இலைஹி, முலாஃப் இலைஹிக்கு என்ன யாராபு? ஜர்ரு தான். அப்ப ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது, சரியா? வாருங்கள், இப்பொழுது நாம் கடைசி தம்ரீன் பயிற்சியை இப்பொழுது காண்போம். கடைசி பயிற்சி ஒரு எப்பொழுதும் என்ன தருவார்கள்? ஒரு கவிதையை கொடுப்பார்கள். அதே போல் இங்கேயும் ஒரு கவிதையை கொடுத்திருக்கார்கள். வாங்க பார்ப்போம். எட்டாவது, இஷ்ரஹ் அல் பைத்தைனில் ஆத்தியைனி வ அரிபி சானிய மின்ஹுமா. பின்வரக்கூடிய இரண்டு கவிதைகளை விவரி, இன்னும் அவ்விரண்டு கவிதையிலிருந்து இரண்டாவதுக்கு ஏராபு வழங்கு. ஃபர்ஸ்ட் ரெண்டுத்துக்கும் விவரிச்சிருவோம், அதுக்கப்புறமா என்ன செஞ்சிருவோம், நம்ம அதுக்கு அர்த்தம் வச்சிருவோம். இப்ப இது கவிதை கவிஞர் என்ன சொல்ல வராங்கன்னா, ஷாயிர் என்ன சொல்ல வராங்கன்னா, சில சமயம் நாம் கேலி செய்வோம், கிண்டல் செய்வோம் மற்றவர்களை. இந்த கேலி கிண்டல் அவர்கள் மனசை புண்படுத்தி அவர்களை மரண தருவாயில் வரை கொண்டு சென்றுவிடும். இப்போ ஒரு கிளாஸ்ல ஒரே ஒருத்தவன் வந்து எல்லாருமே சேர்ந்து கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்கன்னா அவன் மனசு உடைஞ்சு போயிடும். அவன் யார் கூடயும் பழக பிடிக்காது, எங்க போனாலும் அவனை கேலி பண்றாங்கன்னா அவன் என்ன நினைப்பான் சொல்லுங்க? வாழவே பிடிக்காம இறந்து போயிடலாம். இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கு. உண்மையாகவே வாழ்க்கையில பல பேர் அப்படி பண்ணியிருக்காங்க. அப்ப நம்ம பண்ணக்கூடிய கேலி கிண்டல் நம்ம யோசிக்கணும். நம்ம விளையாட்டுக்காக பண்றோம்னு நினைப்போம், ஆனா அது ஒரு உயிர் போறதுக்கு காரணமாயிரும். அதான் ஷாயிர் அவங்க சொல்றாங்க, நீங்க விளையாட்டுக்காக அப்படின்னு சாதாரணமா எடுத்துக்கிட்டு நீங்க பண்ணுவீங்க, கேலி கிண்டல் பண்ணுவீங்க. ஆனா சில சமயம் அது எங்க போய் விட்டுரும்? அவங்களுடைய மரணத்திற்கு போய் விட்டுரும். அதனால இருக்கிறதுலே நல்லவன் அதுல இருந்து பாதுகாப்பா இருக்கணும்னா வாயை அடக்கிக்கிட்டு வாயை என்ன செய்யணும், பேசாம இருந்துட்டாவே அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இப்போ வாயை கடிவாளம் இடுவது போல, இப்போ ஒரு குதிரைக்கு கடிவாளம் விட்டு விடுற மாதிரி வாய்க்கு கடிவாளம் விட்டு மூடிருங்க, வாயை திறக்கவே திறக்காதீங்கன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, கடிவாளம் விட்டு வாயை அடைத்து கொள்றவன் தான் உண்மையிலே என்னது நிம்மதியா இருப்பான். இப்போ ஒரு மரணத்துக்கு காரணமா இருக்காம, ஒரு மரணத்திற்கு காரணமா இல்லாம நம்ம தப்பிக்கணும்னா நம்ம வாயை பயன்படுத்தக்கூடாது, தேவையில்லாம பேசக்கூடாது. ரசூலுல்லாஹ் பல தடவை சொல்லியிருக்காங்க, தேவையில்லாமல் பேசக்கூடாது, நல்லதை பேசுங்க, அப்படி பேசாட்டி அமைதியா இருந்துருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அதே கருத்தை தான் இங்கே நம்ம கவிஞர் அவர்களும் சொல்ல வருகிறார்கள். பாப்போமா? ருப்பமா இஸ்தஃப்தஹ்த பில் மஸ்ஹி மகாலி கல் ஹிமாமி. சில சமயம் நீ திறக்க தேடுவாய், பில் மஸ்ஹி, மஸ்ஹனா கேலியை கொண்டு கிண்டலை கொண்டு நீ திறக்க தேடுவாய், மகாலி கல் ஹிமாமி, பூட்டுகளை, மகாலிக்னா பூட்டுகளை, ஹிமாம்னா மரணத்தின் பூட்டுகளை எதை கொண்டு? கேலியை கொண்டு திறக்க தேடுவாய். இப்ப கேலியை கொண்டு நீ மரணத்தின் பூட்டுகளை, சில பேர் மரணத்திற்கு காரணமாக அந்த கேலி ஆகும். அதான் இங்க என்ன செய்யறாங்க, ஒப்பிட்டு சொல்றாங்க, கேலியை கொண்டு நீ மரணத்தின் பூட்டுகளை திறக்க தேடுவாய். இன்னம சாலிமு நிச்சயமாக ஈடேற்றம் பெற்றவர் நிம்மதி பெற்றவர் எல்லாம் மண் ஒருவராக இருக்கிறார். அல்ஜமஃபாஹு அவருடைய வாயை கடியாளமிட்டாரே, பிலிஜாமி கடிவாளத்தை கொண்டு அவருடைய வாயை கடிவாளமிட்டாரே, அத்தகைய ஒருவர் தான். இப்ப இங்க நம்மளுக்கு இதான் முக்கியம். சாலிம்ன்றது சிஃபத்து ஹபரு, அது முற்படுத்தி கொண்டு வந்திருக்காங்க. மன் அல்ஜம ஃபாஹு பிலிஜாமின்றத பிற்படுத்தி, இது முபுத்ததா பிற்படுத்தி கொண்டு வந்திருக்காங்க. காரணம் என்ன? இங்க கசர் வந்திருக்கு, இன்னமான் கசர் செஞ்சிருக்கோம். நம்மளுக்கு தேவை ஹபரை கசர் செய்யறது தான். அப்ப எதை கசர் செய்யறோமோ அதை முன்னாடி கொண்டு வரணும்ல. அதனால இது யாருக்கு மட்டும் கசர் செய்யறோம்? முபத்ததான் மீது கசர் செய்யறோம்ல, இதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம கசர் செய்யறோம்ல. இப்ப எதை கசர் செய்யறோமோ அதை முன்னாடி கொண்டு வரணும். அது மாதிரி இங்க கொண்டு வந்திருக்காங்க. வாருங்கள், இந்த ரெண்டாவது வரிக்கு தானே யாராப் கேட்டாங்க. வாருங்கள், இப்பொழுது நம்ம என்ன செய்வோம், அந்த ரெண்டாவது வரிக்கான யாராபை இப்பொழுது பார்ப்போமா? பாருங்க, இன்னமான்றது, இன்னன்றது ஹர்ஃபு தௌக்கீத், நிச்சயமாகன்ற அர்த்தம் கொடுக்கும். ஹர்ஃபு தௌக்கீதின் உறுதிப்படுத்தக்கூடிய ஹர்ஃபாக இருக்கிறது. மான்றது முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி தான். காஃபத்துன் லி இன்ன அனில் அமலி, அமலை விட்டும் இன்னவை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இன்ன பின்னாடி இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும். அப்ப அந்த அமலை தடுத்துரும். இப்ப பாருங்க, இன்னம சாலி மூ தான் படிச்சோம். ஏன் இந்த மா தடுத்துருச்சு? இந்த மா மட்டும் இல்லாட்டி இன்ன சாலி மேன் படிச்சிருப்போம். ஏன் நான் அப்ப அமல் செய்யும், இன்ன வந்து இஸ்முக்கு நசபு செய்யும். அப்ப நம்ம உதாரணமா நான் சொல்லிட்டு இருக்கேன் ஒரு உதாரணத்திற்காக. அப்ப இன்ன மான்னு படிச்சு இந்த மா வந்துட்டனாலதான் என்ன செய்யல, பின்னாடி வர்றதுக்கு நம்ம என்ன செய்யல, யாராப்பு கொடுக்காம இதை தடுத்துருச்சு இந்த மா. அதான் சொல்றாங்க, அமலை விட்டும் இன்னவை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மபுனியத்து நல்ல சுக்கூனி, சுக்குனின் மீது மபுனியாகும். மா வந்துச்சுல அலிஃபுனாவே சுக்குன் தான். அப்ப சுக்குன் மட்டும்தான் வரும் அதுக்கு. அப்ப சுக்குனின் மீது மபுனியாகும். இப்ப அசாலிமுன்றது ஹபருன் முகத்தமுன் மர்ஃபூன், ரஃபா செய்யப்பட்ட முற்படுத்தப்பட்ட ஹபர் ஆகும். முன்னாடியே சொல்லியிருக்கோம் சிஃபத்து, அப்ப இது ஹபரா தான் வரணும். ஹபரை முற்படுத்தி இருக்காங்க. ஹபருக்கு என்ன ஏராபு? ரஃபா. அப்ப ரஃபா செய்யப்பட்ட முற்படுத்தப்பட்ட ஹபர் ஆகும். வஅலாமத்து ரஃபிஹி அல்லம்மத்து ஸாஹிரத்து, இன்னும் அந்த முற்படுத்தப்பட்ட ஹபரின் ரஃபாயின் அடையாளமாகிறது வெளிப்படையான லம்மத்தாகும். சாலிமுன் என்ன செஞ்சோம், லம்மு தானே கொடுத்தோம். என்னது அதோடைய அடையாளமாக லம்மத்து, வெளிப்படையான லம்மத்து கொடுத்தோம். மண் இது வந்து இஸ்முன் மௌசூலுன் மப்னியுன் அலா சுகூனி ஃபி மஹல்லி ரஃபின் முப்ததஇன் முஅഖரின், இஸ்மு மௌசூல். அப்ப இது இஸ்திஃபாம் இல்ல, மௌசூலா பயன்படுத்திக்கிறோம். சரியா? அப்ப மௌசூலான இஸ்மு மப்னியுன் அலா சுக்கூனி, சுக்கூனின் மீது மப்னி. நூனுக்கு சுக்கூன் தானே கொடுத்தோம், அப்ப சுக்கூனின் மீது மப்னி. ஃபி மஹல்லி ரஃபின் முப்ததஇன் முஅഖரி, பிற்படுத்தப்பட்ட முப்ததாவான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப சாலிம்ன்றது முற்படுத்தப்பட்ட ஹபர்னா மண்ணுன்றது பிற்படுத்தப்பட்ட முப்ததா. அப்ப முப்ததாவுக்கு என்ன சொல்லணும்? ரஃபா தானே, அதான் ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது.
அல்ஜம. இப்ப அல்ஜம பாருங்க, ஃபஅலுன் மாலின் மப்னியுன் அலல் ஃபத்ஹி. அப்ப இது மாதியான ஃபேல்னாவே என்னது? மப்னி தான். அப்ப மாதியான ஃபேல் கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஃபேல் ஃபதஹின் மீது மப்னி. அல்ஜமன் என்ன செஞ்சோம்? ஃபதஹ தானே கொடுத்தோம். ஃபதஹின் மீது மப்னி. வல் ஃபாயிலு லமீருன் முஸ்ததிருன். இன்னும் ஃபாயில் ஆகிறது மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும், உள்ளுக்குள்ள இருக்கிற லமீர். சரியா? தக்தீருஹு இன்னும் அந்த ஃபாயிலுடைய தக்தீர் உள்ரங்கமாகிறது ஹுவாவா இருக்கும். அப்ப அல்ஜம ஃபஅலு லமீர் ஃபாயில், அந்த லமீரோடைய எப்படி இருக்கும்? அந்த லமீர் உள்ளுக்குள்ள ஹுவான்னு இருக்கும். அடுத்து ஃபாஹுன்னு பாருங்க, ஃபாஹுன்றது மஃபூலுன் பிஹி. இப்ப ஃபஅல் லமீர் ஃபாயில், ஃபான்றது மஃபூல், முலாஃபு ஹி வந்து ஃபாஹு, இந்த ஃபாஹு வந்து முலாஃப் இலைஹி. அதான் இப்ப பாருங்க, அதோடைய விளக்கம் பார்ப்போம். ஃபா என்பது முலாஃபு மஃபூலுன் பிஹியாக இருக்கிறது. சரியா? மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதாக இருக்கிறது. ஏன் மஃபூலுக்கு நசப் தானே வரணும். வஅலாமத்து நஸ்பிஹி இன்னும் அதனுடைய நஸ்பின் அடையாளமாகிறது. அது இந்த மஃபூலுடைய நஸ்பின் நசபின் அடையாளமாகிறது அல் அலிஃபு, அலிஃபா இருக்கும். ஃபாக்கு அப்புறமா அலிஃப்னு சொல்ல இந்த அலிஃப் தான் அடையாளம். இதே நான் வேற ரஃபா இருந்துச்சுன்னா ஃபீன் படிச்சிருப்போம். அதே போல நசபா இங்க நசபாக இருந்தனால்தான் என்ன செஞ்சோம்? அலிஃப் கொடுத்தோம். ரஃபா இருந்தா வாவு, ஜர்ரா இருந்தா யா கொடுத்திருப்போம். இது நசபா இருந்தனால அலிஃப் கொடுத்தோம். சரியா? அப்ப இந்த அடையாளம் தான் கொடுக்கணும். இங்க ஃபதஹ் லம்மு கசர் இங்க வராது. இங்க அலிஃப் வாவ் யா தான் அடையாளமா கொண்டு வருவோம். எதுக்கு இதை கொண்டு வரோம்? இது எதுல கட்டுப்பட்டது? லியன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது இந்த ஃபா என்ற அந்த வார்த்தை என்பது மினல் ஃபா வார்த்தையாகிறது மினல் அஸ்மா இல் ஹம்சதி, அஸ்மாவுல் ஹம்சாவிலிருந்து கட்டுப்பட்டது. அஸ்மாவுல் ஹம்சா நமக்கு தெரியும், 5 இஸ்முகள். அதுக்கு இதான் அடையாளமா கொண்டு வரோம். ரஃபாவுடைய அடையாளமா வாவ் கொண்டு வருவோம், நசபுடைய அடையாளமா அலிஃப் கொண்டு வருவோம், அதே போல ஜர்ருடைய அடையாளமா யா கொண்டு வருவோம். அந்த 5 இஸ்முகள் அபு, அஹு, இது அதே போல து, ஃபு, அதுல ஒண்ணுதான் என்னது இந்த ஃபு, ஃபு ஃபா ஃபி. அப்ப நசபுக்கு அலிஃப் கொண்டு வருவோம். இப்ப அந்த 5 இஸ்முகளுடைய சட்டங்கள், அந்த 5க்கு மட்டும் இந்த சட்டம். அலிஃபை கொண்டு நசபு செய்வோம், அதே போல யாவை கொண்டு ஜர்ரு செய்வோம், வாவை கொண்டு ரஃபா செய்வோம். அந்த 5 இஸ்முகள் மட்டும்தான் அப்படி செய்வோம். அந்த 5 இஸ்முகளில் இருந்து ஒரு இஸ்மாக இந்த ஃபா இருக்கிறது. அதனால அலிஃபை கொண்டு நம்ம என்ன செய்வோம்? அதோட நசபுடைய அடையாளமா அலிஃப் கொண்டு வந்தோம். வஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த ஃபா என்பது முலாஃபாக இருக்கிறது. வல் ஹா, இன்னும் ஹாவாகிறது லமீருன், லமீர ஹூன்றது லமீர் தான். மபனியுன் அலல் லம்மி, லம்மின் மீது மபனியாகும். ஹூன்னு என்ன செஞ்சோம்? லம்மு தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அப்ப ஃபா முலாஃபு, ஹூ வந்து முலாஃப் இலைஹி. முலாஃப் இலைஹிக்கு என்ன ஏராபு? லம்மு தானே, ஜர்ரு தானே, அதனாலதான் ஜர்ரு. இப்ப இது லம்மின் மீது மபனி, அதனால இது எப்பவுமே அதோடைய ஹரக்கத் மாறாது. சரியா? அடுத்து கடைசியா பாருங்க, பில் இஜாமி. அப்ப பில் இஜாமின்ல பாஜாரு, லிஜாம்ன்றது மஜ்ரூர். பாருங்க, அல்பாவு ஹர்ஃபு ஜர்ரின் மபனியுன் அலல் கசரி.
இந்த பா என்பது ஜர்ருடைய எழுத்து, கஸ்ரின் மீது மப்னியாகும். பி தானே படிச்சோம், அப்ப கஸ்ரின் வச்சு தான் படிச்சோம். அப்ப ஜார். அல் லிஜாமின்னு இருக்குல்ல, லிஜாமி என்பது இஸ்முன் மஜ்ரூருன் பில் பாஇ, பாவை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். இப்ப பி ஜாரு லிஜாமின்றது மஜ்ரூர். வஅலாமத்து ஜர்ரிஹி அல் கஸ்ரத்து ஸாஹிரத்து, இன்னும் அது ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். வெளிப்படையா கஸ்ர் தானே கொடுத்தோம், அதான் அதனுடைய அடையாளம். இப்போ ஜும்லத்து அல் ஜம்ம ஃபாஹு பிலிஜாமின் என்ற அந்த மொத்த வாசகமாகிறது சிலத்துல் மௌசூலி, மௌசூலின் சிலாவாகும். இப்போ மௌசூல் வந்தா சிலா வரணும். மௌசூல் மண்ணு தானே மௌசூல்னு சொன்னோம். இந்த மண் என்ற மௌசூலின் சிலாவாகும். எது? இந்த மொத்த ஜும்லா, இந்த மொத்த வாசகம் அல்ஜம ஃபாஹு பில்ஜாமி என்ற மொத்த வாசகம் அதற்கு சிலாவாகும். லா மஹல்ல லஹா மினல் இஅராபி, அதற்கு இல்லை அந்த வாசகத்திற்கு ஜும்லா, அந்த வாசகத்திற்கு இடமே இல்லை. ஃபில் மினல் இஅராபி, இஅராபிலிருந்து அந்த சிலாவிற்கு, இந்த ஜும்லா சிலா தானே, அந்த சிலாவிற்கு என்ன இல்லை, இடமே இல்லை. சரியா? ஆகவே அதனால அதுக்கு ரஃபா நசபு ஜர்ன்னு எந்த ஒரு இடமும் இல்லை. இதோடன் இந்த பயிற்சிகள் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சியில் ஒரு புதிய பாடத்தை, அடுத்த பாடத்தில் ஒரு புதிய பாடத்தை நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.